வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா MICROCONTROLLER அதனுடைய ஒரு தொடக்கமாக வந்துட்டு எப்படி நம்ம எங்கேருந்து ஆரம்பித்து எப்படி அதை முழுசும் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு நோடு MCU எடுத்து அதை வந்து நம்மளோட மொபைல் ஃபோன்லேருந்தே கோடிங் எழுதி அந்த கோடிங் எப்படி வந்து இந்த போர்டுக்கு அப்லோட் பண்ணி ஒரு ரியல் டைம் கூட எப்படி கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ரியல் டைம் அப்படின்னா வந்துட்டு ஒரு மோட்டார் கூடயோ அல்லது ஒரு லைட் கூடயோ இல்லை என்ன டிவைஸை நம்ம கட்டுப்படுத்த விரும்புகிறோமோ அந்த ஒரு லோடு கூட கனெக்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த நோட் MCUக்கான கோடிங் எழுதுகிற டூல் வந்து மொபைல் ஃபோனில் எப்படி இன்ஸ்டால் பண்ணோம் அப்படிங்கிறத காமிக்கிறோம் பாருங்களேன். நம்மளோட ப்ளே ஸ்டோருக்கு போயிடுங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Arduino Droid அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படி இல்லைனா டைப் பண்ணுங்கள் Arduino Droid. So Arduino Droid அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ARDUINO DROID Arduino Droid நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா இந்த Arduino Droid அப்படிங்கிறது இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் ஆப்ஷன் வரும் பாருங்கள். இதில் வந்துட்டு நிறைய ஆப்ஷன் வந்தாலுமே இந்த ஐகான் சிம்பிள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதாவது வந்து ஒரு ப்ளஸ்ஸு மைனஸ் போட்டு ஒரு இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் மாதிரி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கலரில் இருக்கணும். அது வந்து yellow colour, red colour, green, blue அதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகுங்க. இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா ஒரு OTG cable, உங்களோட மொபைல் ஃபோன் வந்து டைப் சியா டைப் பியா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதாவது charger pin type B type C அப்படின்ட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அது டைப் சியாக இருந்துச்சுன்னா OTG cable வாங்கிக்கோங்க. டைப் பியாக இருந்தாலும் அதுக்கான OTG over the கேபிள்னு சொல்லுவோம். சின்னதாக ஒரு கனெக்டர் இருக்கும். நம்ம வந்து பென் டிரைவை மொபைல் கூட கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த OTG cable வழியாக தான் கனெக்ட் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு அந்த கனெக்டரை வாங்கிக்கோங்க. அந்த OTG கேபிளை வந்துட்டு நம்மளுடைய போர்டு கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு டைப் பி கேபிள் வேணுங்க, சார்ஜர் கேபிள். இந்த டைப் பி இந்த கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோ இந்த மாதிரி நம்ம நார்மல் மொபைல் சார்ஜர் பின்னு தாங்க முன்னாடி வந்துட்டு இருந்த மாடலு. இப்போ வருது டைப் சி வருது. டைப் பி வந்து இந்த போர்டுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும், கரெக்டாக கனெக்டாக இருக்கும். இந்த போர்டை நான் வந்துட்டு மொபைல் கூட OTG வழியாக கனெக்ட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா இதில் ஒரு லைட் க்ளோ ஆகுங்க. ஸோ போர்டு கனெக்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது போர்டில் ஒரு இண்டிகேஷன் வந்தாச்சு. அதே மாதிரி நம்ம ஸ்க்ரீன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா USB device attach அப்படின்ட்டு வரும். நீங்கள் கழட்டும் போது எதுவும் இருக்காது. மறுபடியும் கனெக்ட் பண்ணிங்கன்னா USB device attach அப்படின்னு வரும். சரி, எனக்கு இந்த மாதிரி எதுவும் காமிக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் உங்களோட மொபைல் ஃபோனுக்குள்ளே போயிட்டு செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு நம்மளுடைய இந்த OTG அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா OTG வந்து ஆஃபில் இருக்கும். செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு OTG on அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா USB device attach அப்படின்ட்டு வந்துடுதுங்க. இந்த USB device அட்டாச்சுன்னு வந்ததுக்கப்புறமா முதல் டைம் மட்டும் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட ஃபஸ்ட் டைம் மட்டும் இங்கே செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அதாவது இந்த ரைட் சைடு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு மேலே கார்னர் 3 டாட் இருக்குது. இந்த டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னா மெனு ஓப்பன் ஆகுதுங்க. இந்த மெனுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன போர்டை நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத இங்கே சொல்லணும். ஸோ நம்ம என்ன போர்டை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோடு MCU. இந்த போர்டு எங்கே போய் செட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெனுவில் 1 2 3 4 5 அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் அப்படின்ட்டு இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா போர்டோட டைப் ஆப்ஷன் வருது. அதை செலக்ட் பண்ணுறோம். அதில் ESP8266 last ஆப்ஷனாக இருக்குது பாருங்கள், ஃபோர்த் ஆப்ஷனாக இருக்குது. இந்த நாலாவதாக இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய போர்டு இருக்குதுங்க. இதில் வந்து நோடு MCU அப்படிங்கிற போர்டை செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. நோடு MCUவில் 2 இருக்குது, 0.9 இருக்குது, 1.0 இருக்குது. ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து 0.9 செலக்ட் பண்ணியிருக்கோம். எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ டிஃபால்ட்டாக இது வந்து இப்போ இந்த போர்டில் செலக்ட் ஆகிருக்குன்னு வச்சுக்குவோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா செட்டிங்ஸ்குள்ளே போகிறோம். செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு போர்டு டைப் போகிறோம். போர்டு டைப்பில் ESP8266 அதில் நோடு MCU அப்படிங்கிறதுல போய் கிளிக் பண்ணிங்கன்னா டிக் அங்கே வந்துடும். இது கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மெனு வந்துட்டு ஓப்பன் ஆகும். இந்த பர்டிகுலர் செட்டிங்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே அடங்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை அப்படியே ஓகே கொடுத்துருங்க. சரி, இவ்வளோ தாங்க இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறதும் அதுக்கப்புறம் இந்த போர்டு கூட கனெக்ட் ஆகிடுச்சா எப்படி நீங்கள் வந்து செட் பண்ணணும் அப்படிங்கிறது. இதெல்லாம் ஓகேங்க. நான் எப்படி கோடிங்கை எங்கேருந்து எடுக்கிறது, கோடிங் எழுதுறதுக்கு எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவும் ஈஸியாக எடுக்கணுங்கிறதுக்காகவும் இந்த ஆப்ஷன் போகிறேங்க. நான் ChatGPT போயிடுறேங்க. அப்ளிகேஷன் இல்லைன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, அல்லது கூகுளில் இருந்து கூட கோடு எடுத்துக்கலாம். ChatGPT போயிட்டு ஸோ இதில் எனக்கு என்ன தேவை இருக்குதோ அதை வந்துட்டு அப்படியே நான் வாய்ஸாக சொல்கிறேன். நோடு MCUவை யூஸ் பண்ணி எனக்கு ஒரு கோடிங் எழுதி கொடு. அந்த நோடு MCUவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா D2 அப்படிங்கிற பின்னை அவுட்புட்டாக பயன்படுத்து. அந்த D2 பின் வந்து 5 டைம் வந்து ஃபாஸ்ட்டாக ஆன் ஆகணும், அப்புறம் 5 டைம் ஸ்லோவாக ஆன் ஆகணும், அதுக்கப்புறம் வெரி ஃபாஸ்ட்டாக 5 டைம் ஆன் ஆகணும். அதுக்கு இந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் எனக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு வாய்ஸாக நான் அப்படியே சொல்லிட்டேங்க. ஸோ இந்த வாய்ஸாக இருக்கிறத வந்துட்டு அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு கோடிங்கே எனக்கு எழுதி கொடுத்துட போகுது. இது கரெக்டாக தப்பாக என்ன அப்படிங்கிறத நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். அதாவது கோடிங் வந்ததுக்கப்புறம் சரி தப்புங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ என்ன கோடிங் நம்மளுக்கு வருதோ அந்த கோடிங்கை அப்படியே டைரெக்டாக நம்மளோட அப்ளிகேஷனில் பயன்படுத்திக்கலாங்க.
ஸோ இப்போ நம்ம எழுதின கோடிங்க்கு, அதாவது நம்ம கேட்ட கண்டிஷனுக்கு கோடிங் எழுதி கொடுத்துருக்குதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா D2 பின்னில் நம்ம அவுட்புட்டை CONNECTION கொடுத்துக்கிற மாதிரியும், D2ங்கிறது ஒரு பின்னோட பேர், D1 D2 D3 நிறைய பின்னுங்க இதில் அவைலபிளாக இருக்குது நம்மளோட இந்த நோட் MCUவில். ஸோ இதில் D2வில் ஒரு லைட்டை கனெக்ட் பண்ணுறேன். அந்த லைட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 10 டைம் ஸ்லோவாக எரிய போகுது. அடுத்த 10 டைம் இன்னும் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் வேகமாக எரிய போகுது. இது திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்க போகுதுங்க. அதுக்கான கோடிங் வந்துட்டு இங்கே எழுதி இருக்குது ChatGPT. அதை அப்படியே காப்பி கோடு கொடுத்துக்கிறோம். காப்பி ஆகிடுச்சு. மறுபடியும் நம்மளோட அப்ளிகேஷனுக்கு வரலாம். இந்த அப்ளிகேஷனில் வந்து கிளிக் பண்ணி பேஸ்ட் கொடுக்குறேன். அப்படியே கோடிங் ஃபுல்லும் பேஸ்ட் ஆகிடுச்சு. இந்த கோடிங் சரிதானா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக கம்பைல் பட்டன் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேலே மெனு Arduino Droidன்னு எழுதியிருக்குது. இந்த Arduino Droidன்னு மேலே லெஃப்ட் சைடு மேலே எழுதியிருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் ஃபஸ்ட் ஐக்கான் வந்து சின்னதாக வந்துட்டு ஒரு ஸ்கொயர் ஃபைல் மாதிரி இருக்குது. ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா மின்னல் மாதிரி லைட்டனிங் மாதிரி ஹை வோல்டேஜ் சிம்பிள் எழுதியிருக்கு பாருங்கள், ரெண்டாவதாக இருக்கிற அந்த ஐக்கான். இந்த ஐக்கான் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா கம்பைல் ஆகுங்க. கம்பைல் அப்படின்னா இதில் ஏதாவது தப்பு இருக்குதா, ஏதாவது மிஸ்டேக் பண்ணி, அதாவது என்ன சொல்கிறதுங்க, ஏதாவது விட்டு போயிருக்குதா, இதனுடைய வடிவத்தில் ஏதாவது தப்பு இருக்குதா, ஏதாவது எக்ஸ்ட்ரா வார்த்தை ஏதாவது எழுதிட்டோமா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்ட் அப்படின்னு காமிக்கும், தப்பாக இருந்தால் எந்த இடத்துல தப்பு அப்படிங்கிறத காமிக்கும். ஸோ நான் கம்பைலை கிளிக் பண்ணுறேன். கம்பைல் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குது. எஸ் கொடுக்குறேங்க. இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கம்பைல் ஸ்டார்டட், கம்பைலைசேஷன் ஸ்டார்டட் அப்படின்னு வருதுங்க. கம்பைல் ஆகி முடித்தோன்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்பைல் ஃபினிஷ்ட் அப்படின்ட்டு வருது. அதாவது எந்த தப்பும் இல்லை, எந்த மிஸ்டேக்கும் இல்லை அப்படிங்கும்போது இது ஓகே, அப்படி ஏதாவது கோடிங் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற ரிசல்ட் நம்மளுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா இதிலேருந்து மூணாவது ஐக்கான், அதாவது ஏற்கனவே பார்த்த மாதிரி ரைட் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி லெஃப்ட் சைடில் சொல்லியிருந்த அந்த ஸ்க்ரீன் சின்னதாக இருக்கிறனால இப்போது போர்ட்ரேட் மோடில் சேஞ்ச் பண்ணியிருக்கேங்க. இந்த மெனு 3 இருக்கு இல்லைங்களா, அந்த 3 டாட் நம்ம செட்டிங் செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் மெசேஜ் மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே ஆரோ போட்டு டவுன்லோட் சிம்பிள் இருக்குது பாருங்கள். கீழ் பக்கமாக ஆரோ போட்டு டைரக்ஷன் ஒரு கோடு போட்டிருக்கு கீழே, அதுதான் டவுன்லோட் பட்டனு. அதுக்கு பக்கத்தில் லைட்டனிங் மின்னல் மாதிரி இருக்கிறது வந்து கம்பைல் பட்டனு. அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிறது வந்து சேவ் பண்ணுறது, எடிட் பண்ணுறது, அந்த மாதிரியான ஆப்ஷனுக்காக ஓப்பன் ஃபைலை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃபைல் சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த டவுன்லோட் கீழே டவுன் ஏரோ இருக்கு இல்லைங்களா, அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறோம். இதில் போர்டு கட்டாயமாக கனெக்ட் ஆகிருக்கணும். கனெக்ட் ஆகலைன்னா போர்டு எரர், அதாவது கனெக்ட் ஆகலை அப்படின்னு எரர் வரும். ஸோ இப்போ நான் போர்டை ரிமூவ் பண்ணிடுறேன். போர்டு எதுவும் ப்ராப்பராக கனெக்ஷனில் இல்லை. டவுன்லோட் கொடுக்குறேங்க. நோ போர்டு ஃபவுண்டு, போர்டு எதுவும் கனெக்ட் ஆகலை. சார் நான் போர்டு கனெக்ஷன் கொடுத்துருந்துமே எனக்கு இந்த மாதிரி ஆகலை அப்படின்னா உங்களோட ஓடிஜி கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னு அர்த்தம். ஓடிஜியை போய் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா கேபிள் ஆட்டாமல் வச்சுருக்கணும். நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ணும்போது மொபைல் ஃபோனுடைய கேபிள் வந்து ஆடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நான் கேபிளை கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணோன்னே USB device அட்டாச்னு வந்துருச்சு. இப்போ டவுன்லோட் கொடுக்குறேங்க.
டவுன்லோட் கொடுத்த உடனே allow Arduino Droid to access, உங்களுடைய சீரியல் போர்ட் அந்த USB கேபிளை பயன்படுத்துறதுக்கு அலோவ் பண்ணுறோமா அப்படின்னு கேட்குது. எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்துட்டிங்கன்னா இந்த போர்டில் இருக்க லைட் வந்துட்டு மைல்டாக பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். கோடிங் லோட் ஆகிற வரையிலும் எத்தனை பர்சன்டேஜ் லோட் ஆகிருக்கு அப்படிங்கிறது காமிச்சிக்கிட்டே இருக்கும். 100% வர வரலும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஃபுல்லுமே 100 முடிகிற வரலும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஃபுல்லும் அப்லோட் ஆகிடுச்சு. கோடிங் 100% அப்லோட் ஆகிடுச்சு. ஸோ பர்ச்சேஸ் அந்த மாதிரி ஆப்ஷன் வருது, நீங்கள் லேட்டர் கொடுத்துருங்க. இப்போது போர்டுக்கு வந்துட்டு கோடிங் ஃபுல்லும் அப்லோட் பண்ணியாச்சு. இதுதாங்க அதுக்கான ப்ரொசீஜர். போர்டுக்கு கோடிங் எப்படி எழுதணும், அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த போர்டில் வந்து நம்ம சொன்ன வேலையை செய்யறதுக்கு, அதாவது D2 அப்படிங்கிற பின்னில் ஒரு லைட்டை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னாவோ அல்லது ஒரு மோட்டாரை கனெக்ட் பண்ணோம், இல்லை நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த டிவைஸை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரையிலும் on and off on and off வேகமாகவும் அதுக்கப்புறம் மெதுவாகவும் மறுபடியும் வேகமாகவும் மறுபடியும் மெதுவாகவும் நடக்க போகுது. அந்த ரிசல்ட்டை இப்போ நம்ம ஹார்ட்வேராக கனெக்ட் பண்ணி பார்த்துடலாங்க. ஸோ நம்ம ப்ரோக்ராம் பண்ண நோட் MCU நம்ம மொபைல் கூட இன்னும் கனெக்டில் இருக்குது. இதில் ரீசெட் ஒரு டைம் கொடுத்தேன் அப்படின்னா இதில் இருக்கிற லைட் க்ளோ ஆகிறது நீங்கள் பார்க்கலாம். இதுதான் நம்ம இந்த டிவைஸை கட்டுப்படுத்த போகுது, கண்ட்ரோல் பண்ண போகுது. அதுக்கு முன்னாடி இந்த டிவைஸ் ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாங்க. இந்த டிவைஸ்க்கு வந்துட்டு, அதாவது இந்த லைட்டுக்கு, இந்த லோடு, எலக்ட்ரிக்கல் லோடுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு நேரடியாக சப்ளை கொடுத்து பார்க்கலாம் ஒர்க் ஆகுதா அப்படின்ட்டு. இந்த லைட்டுக்கான ஃபேஸ் நியூட்ரல் இது நேரடியாக கொடுத்து பார்க்கலாம். இதை அதாவது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இந்த ஆட்டோமேஷன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்க, அதாவது முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேஃப்டியாக இருக்கணும். கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி பொறுமையாகவும் எல்லா இடமும் சரியாக இருக்குதா, எல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறோமா அப்படிங்கிறத நீங்கள் மறுபடியும் மறுபடியும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டு சேஃப்டியாக ரொம்ப கவனமாக ஒர்க் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துலையுமே கன்ஃபியூஷனோ அல்லது வந்து டிசப்பாயிண்ட், இப்போது இல்லை என்னால் முடியல, இல்லை சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி இருக்காது. முதல்ல ஒன்று ஒன்றா செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபால்ட்டும் அதிகம் ஆகாது. அதே மாதிரி அது எங்கேயாவது தப்பு நடந்தாலும் எங்கே தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா எடுத்த உடனே டேரெக்டாக இந்த கேபிளை கனெக்ட் பண்ணி லைட் கரெக்டாக இருக்கா, கேபிள் ஒர்க் ஆகுதா, பவர் சப்ளை எல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறது டேரெக்டாக செக் பண்ணுறேங்க. சுவிட்ச் ஆன் பண்ணுறேன், லைட் க்ளோ ஆகுது, மறுபடியும் ஆஃப் ஆகுது, க்ளோ ஆகுது, டேரெக்டாக கண்ட்ரோல் ஆகுது. இது 230 வோல்ட்டில் வேலை செஞ்சிட்ருக்கு. நார்மல் சீலிங் அந்த லைட்டுங்க, ஒரு 8 வாட்ஸ் 10 வாட்ஸ் இருக்கிற மாதிரியான அந்த லைட்டு. இப்போ இது கண்ட்ரோல் ஆகுது. இதை வந்து நம்ம நோட் MC கூட எப்படிங்க ஜாயின் பண்ணுறது? இப்போ இதில் நிறைய பின்னுங்க ஒயருங்க இருக்குது. இதையும் இதையும் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னா டேரெக்டாக லிங்க் பண்ணிங்க அப்படின்னா நோட் MCU problem ஆகிடும். கூடவே மொபைல் ஃபோனுக்கும் சேர்த்து 230 வோல்டேஜ் வரும், எல்லாமே டேமேஜ் ஆகிடும். இப்போ நம்மளுடைய இந்த லோ வோல்டேஜ் போர்டுக்கும் இந்த ஹை வோல்டேஜ் போர்டுக்கும், அதாவது ஹை வோல்டேஜ் லோடுக்கும் நடுவில் பவர் சப்ளை வந்துட்டு இருக்குது, லோடு ஒர்க் ஆகிட்டு இருக்குது, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சுவிட்ச் போட்டோன்னு ஆன் ஆகிடுது. இப்போ நான் சொல்கிறபடி கண்ட்ரோல் ஆகணும். இந்த கண்ட்ரோல் யூனிட் என்ன சொல்லுதோ அந்த நேரத்துக்கு மட்டும்தான் இது ஆன் ஆகணும், ஆஃப் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ணிக்கிறேங்க. இதுக்கு முன்னாடி பவர் சப்ளைவை எல்லாத்தையும் கழட்டிடுறேன். எந்த இடத்துலையும் ஃப்ளக்கு சுருகலையா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இதிலேருந்து ஒரு ஒயரை கழட்டிடுறேன். இப்போ லோடுக்கு போகிற ஒரு ஒயர் கழட்டிட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா லோடு வேலை செய்யாது. ஏன்னா இது ஓப்பன் சர்க்கியூட், கரண்ட் இங்கே வழியாக வரும், போயிட்டு ரிட்டன் வரதுக்கு பாத்து இல்லை. சர்க்கியூட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த சர்க்கியூட் எப்போ க்ளோஸ் ஆகும் அப்படின்னா ரிலே ஆன் ஆகும் போது க்ளோஸ் ஆகும். இது வந்து ஒரு சாலிட் ஸ்டேட் ரிலே. இது ஒரு பெரிய அதாவது காம்ப்ளிகேட்டடான டிவைஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். இது ஒரு நார்மலான ஒரு ரிலே, சாரி ட்ரையாக் பேஸ் பண்ணி SCR and triac base பண்ணி இந்த ரிலேவை வந்துட்டு பண்ணியிருப்பாங்க. நார்மலாக இதில் கரெக்டான டிவைஸ் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி சப்ளைனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டையுமே ஒர்க் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக ட்ரையாக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது லோடுக்கு போகிற சப்ளைவை நம்ம சொல்லும் போது கனெக்ட் பண்ணும், வேணாங்கும் போது இது வந்துட்டு சப்ளைவை டிஸ்கனெக்ட் பண்ணிடுங்க. Normal on and off function நடக்க போகுது. இதுக்கான கனெக்ஷன் இங்கேயே எழுதியிருக்காங்க, ஏசி இன் ஏசி அவுட். இது எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம், இன் அவுட்டு இந்த மாதிரி ஏசி சப்ளைங்கிறனால ஃபேஸ் நியூட்ரல் இன் அவுட்டு எப்படி வேணாலும் நீங்கள் மாற்றி கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கழட்டி இருக்கிற இந்த ரெண்டு லைனையும் இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த ரெண்டு லைனையுமே நம்ம இங்கே கனெக்ஷன் கொடுத்தாச்சு. நேராக போயிட்டு இருந்த சப்ளை இப்போ இந்த ரிலே வழியாக போகுது. ரிலே ஆன் பண்ணால் தான் லைட்டுக்கு வந்துட்டு பவர் வந்துட்டு ஃபுல்லாக போகும். அந்த மாதிரியான கண்டிஷன் இப்போ இருக்குங்க. இப்போ ரிலே எப்போ ஆன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதிருக்கு பாருங்கள், 12V ground அப்படின்ட்டு இந்த இடத்துல. இதுக்கு நம்ம வந்து இந்த போர்டுலேருந்து கனெக்ஷன் கொடுத்தோம்னா போர்டு போயிட்டு இது எப்போ ஆன் ஆகணும்னு சொல்லும். இது ஆன் ஆனோடனே நம்மளுடைய லோடு வந்துட்டு ஆன் ஆகிடும். ஸோ இந்த எஸ்எஸ்ஆர் ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னா லோடுக்கு போகிற பவர் வந்துட்டு ஷட் டவுன் ஆகிடும். போர்டு கூட கனெக்ட் பண்ணிட்டேங்க. இந்த ரெட் கலர் 12 வோல்ட் அப்படின்னு எழுதியிருக்கிறத எடுத்துகிட்டு வந்து நம்ம ஏற்கனவே கோடிங் எழுதியிருக்கிறோம் D2 பின்னை பயன்படுத்துகிறதா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா D1 D2 D3ன்னு போர்டோடைய பின் நம்பர் இருக்குது. D0 D1 D2 இந்த D2 கிட்ட கனெக்ட் பண்ணியாச்சு. இன்னொரு கனெக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரவுண்ட் கூட கனெக்ட் பண்ணிடுறோம். சர்க்கியூட் க்ளோஸ் ஆகிறதுக்காக கிரவுண்டு கூட ஒரு ஒயரும் D2 கூட ஒரு ஒயரும் கனெக்ட் பண்ணிடுறோம். இப்போ என்ன பண்ண போகுது அப்படின்னா மொபைல் ஃபோன்லேருந்து பவர் சப்ளை கிடைச்ச உடனே இந்த போர்டுக்கு ஏற்கனவே இதில் எழுதியிருக்கிற கோடிங் படி இந்த D2வை இந்த கனெக்ஷனை வேகமாக on off on off on off பண்ண போகுது. கொஞ்சம் டைமிங் வித்தியாசத்தில் பண்ண போகுது. இப்போ நான் இன்னும் இதுக்கான பவர் ஆன் பண்ணலைங்க. மெயின் பவர் 230 வோல்ட்டு சப்ளை on பண்ணல.
மொபைல் ஃபோன் கூட கேபிளை கனெக்ட் பண்ணிடுறேன். ஏன்னா இதுக்கு இந்த போர்டுக்கான பவர் ஃபோனில் இருந்தால் வரும். சார் அப்போ எப்போவுமே ஃபோன் தேவையானா அப்படி இல்லை. இப்போ இது கோடிங் எழுதி முடிச்சதுக்கப்புறம் இது லைஃப் லாங் எத்தனை நாள் ஆனாலும் அதே வேலையை தான் செஞ்சிட்ருக்கும், வேறு கோடிங் போடுற வரையிலும். நீங்கள் 1000 டைம் 10,000 டைம் கூட இந்த கோடிங்கை வேறு வேறு மாதிரி மறுபடியும் மறுபடியும் அழைச்சிட்டு அழைச்சிட்டு வேறு வேறு உங்களுக்கு தேவையானபடி நீங்கள் இதில் எழுதிக்க முடியும். ஒரு டைம் கோடிங் எழுதுனீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும், நீங்களாக மாற்றுற வரையிலும். இப்போ இதை வந்துட்டு நம்ம மொபைல் சார்ஜர் கூட அல்லது இதுக்குன்னு ஒரு 5 வோல்ட் சப்ளை கொடுத்துட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வேலை செய்யும். எப்போவுமே இது கூட ஃபோன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் இந்த போர்டை மொபைல் கூட கனெக்ட் பண்ணிடுறேன். ஸோ கனெக்ட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா இந்த போர்டு என்ன சொல்லுது அப்படின்னா இந்த ரிலேவுக்கு சிக்னலை கண்டினியூஸாக கொடுத்துட்ருக்கு. எப்படி கொடுக்குதுன்னா on off on off on off, அப்புறம் அதே சிக்னல் கொஞ்சம் வேகமாக ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் கொடுக்குதுங்க. இப்போ இந்த ரிலே எது கூட கனெக்ட் ஆயிருக்குன்னா மெயின் லோடு கூட கனெக்ட் ஆயிருக்கு, லேம்ப் கூட கனெக்ட் ஆயிருக்குது. இப்போ நான் லேம்புக்கு பவர் சப்ளை ஆன் பண்ணேன் அப்படின்னா நம்ம நோடு MCU என்ன சொன்னிச்சோ அந்த வேலையை இப்போ லைட் செஞ்சிட்ருக்குதுங்க. ஒரு நார்மல் ஸ்பீடில் எரியுது, அப்புறம் கொஞ்சம் வேகமாக எரியுது. ஸோ இந்த நீங்கள் ஆப்ஷன் அந்த பேட்டர்னை வந்து நம்ம ChatGPT எடுத்துருக்குறோம். அதிலே வேறு வேறு மாதிரி நம்மளுக்கு எப்படிலாம் பேட்டர்ன் வேணும்னு கேட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி கோடிங் அதுவே டெவலப் பண்ணிட போகுது. அல்லது உங்களுக்கு இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே இதெல்லாம் மாற்றி மாற்றி எழுதலாம். இப்படி தாங்க வந்துட்டு ஒரு எம்படட் அல்லது வந்துட்டு ஒரு ஹார்ட்வேரை MICROCONTROLLER ஹார்ட்வேரையும் கோடிங்கையும் கம்பைன் பண்ணி நீங்களாக ஒரு அவுட்புட் ப்ராடக்டை ரெடி பண்ணுறதுக்கான ஒரு இனிஷியல் வீடியோ, ஸ்டார்டிங் வீடியோ இது. இன்னும் வரப்போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை இன்னும் அட்வான்ஸாக எப்படி டைமர் கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் ப்ளூடூத்து, GSM, Zigbee அந்த மாதிரியான ஒரு ஸ்டடி ஓரியன்ட் மாடல்ஸு, அதுக்கப்புறம் ரியல் டைமில் எப்படி இண்டஸ்ட்ரியில் எப்படி இதை வந்துட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதுவும் இல்லாமல் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, படிச்சுட்டு இருக்க பசங்களுக்கு, அதுக்கப்புறம் உங்களோட ரிலேஷனுக்கு, இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.